பார்த்தால் பெரும்பாலானோர் பாவம் செய்பவர்களாகவே இருக்கிறார்கள். ஆகவே எந்த ஒரு கிறிஸ்தவனும் இயேசு கிறிஸ்துவின் உண்மையான விசுவாசி இல்லை என்கிறீர்களா?
நீங்கள் விசுவாசம் கொள்ளாத கிறிஸ்துவனை பற்றி பேசுகிறீர்கள். கிறிஸ்துவ லேபிளில் அப்படி நிறைய பேர் உள்ளார்கள். அவர்கள் அட்டூழியம் செய்கிறார்கள். ஏன் பிரிட்டிஷார் இந்தியாவை ஆட்சி செய்யும் போது கூட எனது தனிப்பட்ட கருத்து உங்கள் மனதை தொடுமானால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படவில்லையாகின் நான் வருந்துகிறேன். ஆயினும் அவர்கள் இந்தியாவில் கிறிஸ்துவை தவறாக பிரதிநிதித்துவப்படுத்திவிட்டார்கள். என்னுடைய பெயர் சர்மா என்று இருந்தால் நான் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறிய பின் டோனி, ஜோனி என்று அழைக்கப்படுவேன். உண்மையில் என் நெஞ்சம் மாறவில்லை, வெளியில் மட்டுமே மாற்றம் காணப்படுகிறது. இவையெல்லாம் இயேசு மீது கொண்ட விசுவாசத்தை பிரதிநிதித்துவப்படுத்திவிட்டதாக ஆகாது. நான் கூறுகிறேன், முன்பெல்லாம் தெய்வ நம்பிக்கை உள்ள கிறிஸ்தவர்களும் பரம்பரை கிறிஸ்தவர்களும் இருந்தார்கள். இருவரும் ஒரே மாதிரி இருக்கவில்லை. பரம்பரை கிறிஸ்தவர்களை உண்மையான கிறிஸ்தவர்களாக இருக்க விடவில்லை. எல்லா மதங்களை கலந்து அனுசரித்து பெயரளவில் அவர்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தார்கள். அத்தகையோரைத்தான் நீங்கள் காண்கிறீர்கள். அவர்கள் பரம்பரை கிறிஸ்தவர்கள் அல்ல. கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் சிலைகளை வணங்குவதில்லை, நாங்கள் படங்களை வைத்து பூஜிப்பதில்லை. நான் என் பாஸ்டரிடம் கேட்டேன், சிலைகளை வணங்குவதையோ இறந்துவிட்ட ஆவிகளிடம் கேட்பதையோ அறிய மாட்டேன். கடவுள் அவற்றையெல்லாம் தடுத்துள்ளார். நானும் கிறிஸ்தவன் என்று அழைக்கப்படுவேனா என்று எனக்கும் தெரியாது. நான் கிறிஸ்தவன் என்று அழைக்கப்படுகிறேன். நான் இரண்டு பேரை வணங்குகிறேன். எல்லாம் வல்ல இறைவனை அடுத்து இடையீட்டாளரை அல்லது இடையீட்டாளர்களை எல்லாம், அதாவது மத்தியஸ்தரை வணங்குகிறேன். ஆனால் கடவுள் ஒருவர் மட்டும்தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவர். நீங்கள் பெயரளவு கிறிஸ்தவர்களையும் விசுவாசம் கொண்ட கிறிஸ்தவர்களையும் ஒன்றாக போட்டு குழப்புகிறீர்கள். நான் பைபிள் கிறிஸ்தவனை பற்றி பேசுகிறேன். அவர்கள் பைபிளை விசுவாசிப்பவர்கள். அவர்கள் சக்தி வாய்ந்த கிறிஸ்தவர்கள். அந்த வகையான கிறிஸ்தவர்களை பற்றியே நான் இப்போது பேசுகிறேன். ஆகவே நீங்கள் காணுகிற ஆட்கள் பைபிளை விசுவாசிப்பதில்லை. அவர்கள் பெயரளவில் கிறிஸ்தவர் என்று அழைக்கப்படுகிறார்கள்.
நாங்கள் இதன் முடிவுக்கு வரும் முன் இன்னும் 3 கேள்விகள் கேட்க மட்டுமே அனுமதிப்போம். அந்த மூவர் மட்டுமே வரிசையில் நிற்கவும், மற்றவர்கள் தயவு செய்து வரவோ வரிசையில் நிற்கவோ வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம். இங்கே ஒரு சகோதரர் நிற்கிறார். மேலும் ஒருவருக்கு வாய்ப்பளிக்கலாம் என எண்ணுகிறோம். ஏனென்றால் அவர் நீண்ட நேரமாக வரிசையில் காத்திருக்கிறார். இந்த அமர்வை முடிக்கும் முன் மூன்றாவது கேள்வியாளராக உங்களை அனுமதிப்போம். அடுத்த கேள்வி டாக்டர் ஜாகிருக்கு.
டாக்டர் ஜாகிர், நீங்கள் கூறினீர்கள் பைபிளில் எங்கோ எழுதியிருப்பதாக, அதாவது இயேசு திரும்பி வரும்போது அவரது சிஷியர்கள் எல்லாம் அதிர்ச்சி அடைந்தார்கள், அவர்கள் அச்சமடைந்தார்கள் என்பதாக. அவர்கள் சாகாமல் இருக்கையில் அவர்கள் ஏன் அச்சமடைய வேண்டும்?
சகோதரர் கேள்வி கேட்டார். அதாவது இயேசு கிறிஸ்து போஜனை அறைக்கு சென்ற பொழுது சீடர்கள் அங்கு கூடியிருந்தார்கள்.
அவர் மரணிக்காத போது எதற்காக அவர்கள் பயந்தார்கள் என்று கேட்டார். நான் பேசுகையில் அவர்கள் பயந்த காரணத்தை கூறினேன். அவரை ஆவி என்று கருதி அவர்கள் பயந்தார்கள்.
ஆனால் அவர் சாகவில்லை என்று நீங்கள் கூறினீர்கள்.
அதைத்தான் கூறுகிறேன். அவர்களுக்கு தெரியாது அது.
அவர் இறந்து விட்டார். சரி, நீங்கள் இறந்துவிட்டு மறுநாள் உயிருடன் இங்கு வந்தால் உங்களை பார்த்து எல்லோரும் பயந்து ஓடிவிட மாட்டார்களா?
சரி, கேளுங்கள். நீங்கள் கூறுவதை நான் ஏற்கிறேன்.
ஒத்துக்கொள்கிறீர்களா?
ஒருவேளை நான் செய்தித்தாளில் ஒரு நபர் 10வது மாடியிலிருந்து விழுந்ததாக படித்தால் அவர் இறந்து விட்டார் என்று எண்ணுவேன்.
ஓகே.
நாளை அவர் உயிரோடு வந்தால் நான் பயப்படுவேன். ஆனால் அவர் நான் கீழே விழுந்த போது வைக்கோல் ஏற்றி சென்ற லாரியில் விழுந்ததால் மரணிக்கவில்லை என்று சொல்கிறார். நான் கேள்விப்பட்டது அவர் கீழே விழுந்து மரணித்தார் என்று. அவர் வரும்போது அவரை பரிசோதித்து அவர் மரணிக்கவில்லை என்பதை தெரிந்து கொள்வேன். ஆரம்பத்தில் பயப்படுவேன், ஆனால் பரிசோதித்து பார்த்ததும் பயம் போய்விடும். இதே போல்தான் ஆரம்பத்தில்.
ஆனால் அவர் உயிருடன் இல்லையே.
நான் பதிலை முடித்து விடுகிறேன், பிறகு கேளுங்கள். உங்களுக்கு நேரம் கொடுக்கப்படும், மீண்டும் வரலாம், IRF வரலாம். எனது பதிலை முடித்து விடுகிறேன். அவர்கள் நினைத்தார்கள். பைபிள் சொல்கிறது, லூக்கா சுவிசேஷம் அதிகாரம் 24 வசனம் 37 அவர்கள் கலங்கி பயந்து ஒரு ஆவியை காண்கிறதாக நினைத்தார்கள். இதை கூறுவது யார்? டாக்டர் ஜாகிர் நாயக் அல்ல. யார் கூறுகிறார்? லூக்கா. அவரை ஆவி என்று நினைத்தார்கள். பிறகு அவர் என்னை தொட்டு பாருங்கள் என்றார். ஆவிக்கு எலும்பும் சதையும் இருப்பதில்லை என்றார். அவர்கள் மகிழ்ந்தார்கள்.
ஆகமம் சொல்கிறது இயேசு இறந்தார், அவர் புதைக்கப்பட்டார், பின் மீண்டும் வந்தார் என்பதாக நீங்கள் கூறினீர்கள்.
நான் உங்களுக்கு நிரூபிக்க வேண்டியதில்லை.
நீங்கள் தான் கூறினீர்கள், அது எனக்கு தெரியாது என்று.
நான் மேற்கோள் காட்டுகிறேன்.
சகோதரரே, நீங்கள் கேள்வி கேட்டீர்கள்.
நீங்கள் பைபிளில் இப்படி
ஒரு நிமிஷம் சகோதரரே, நீங்கள் ஒரு கேள்வியை வைத்தீர்கள்.
என்னை மன்னியுங்கள்.
பேச்சாளர் அதற்குரிய மறுமொழியை தந்துவிட்டார். நான் நினைக்கிறேன் கடவுள் இங்குள்ள பெரும்பான்மையோருக்கு நல்ல உள்ளத்தையும் நல்ல சிந்தனையையும் கொடுத்துள்ளான். அதன் மூலம் அவர்கள் தாங்களாகவே தீர்மானித்துக் கொள்வார்கள். நாம் அதில் எந்த கருத்துக்களையும் திணிக்க தேவையில்லை. என்ன தீர்மானமோ அதை சபையோர் தீர்மானித்துக் கொள்வார்கள். இதுதான் நமது நட்புடன் கூடிய கலந்துரையாடலின் முகப்புரையில் காணப்படுவது. ஆகவே இதில் ஒருத்தர் மற்றவர்களின் கருத்தாய்வுகளை கேட்டு புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக சண்டையிடக்கூடாது. அவரவர் புரிந்து கொள்ளும் தன்மைக்கேற்ப புரிந்து கொள்வார்கள். திறமை வாய்ந்த நிபுணர்கள் இங்கே இருக்கிறார்கள். நீங்கள் கேள்வி கேட்கிறீர்கள், அவர்கள் பதில் தந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு அதை விட நன்றாக பதில் தெரியும் என்றால் நீங்கள் ஒரு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்து அனைவரையும் உங்கள் பதிலை கேட்க அழையுங்கள். டாக்டர் ஜாக்கீர் அவர்களே, உங்களது பதிலை கூறுங்கள்.
எல்லாம் கேள்விப்பட்டதால் வந்த பிரச்சனை. அவர்கள் அவரை ஆவியாக நினைத்த காரணம் அவர் மரணம் அடைந்து விட்டார் என்று அவர்கள் கேள்விப்பட்டார்கள். கண்ணால் பார்த்த சாட்சிகள் எதுவும் இல்லை. இதை கூறுவது யார்? மார்க்கு சுவிசேஷம் அதிகாரம் 14 வசனம் 50 எல்லோரும் அவரை விட்டு ஓடிப்போனார்கள். இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தபோது அனைவரும் அவரை கைவிட்டு விட்டு ஓடினார்கள். எங்கு கூறப்பட்டுள்ளது? சுவிசேஷத்தில். கேள்விப்பட்டதால் வந்த பிரச்சனை. அவரது கரங்களை காட்டி தான் ஆவி அல்ல என்பதை நிரூபித்தார். மேலும் சற்று முன் பாஸ்டரிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு ரட்சிப்புக்கான 2 காரணங்களை தந்தார். பாஸ்டர் சொன்னார், இயேசு கிறிஸ்து மீது விசுவாசம் இருக்க வேண்டும் என்றார். உங்கள் பாவங்களுக்காக மரித்தார், இனிமேல் பாவம் செய்யக்கூடாது என்றார். எனக்கு புரியவில்லை. யாரோ என் பாவத்திற்கான விலையை கொடுத்து விட்டார்கள். பிறகு நான் பாவம் செய்வதில் பிரச்சனை என்ன?
யாராவது என்னிடம் ஒரு உணவு விடுதிக்கு போ, நான் உன்னுடைய உணவுக்கெல்லாம் பணம் கட்டிவிட்டேன் என்று சொல்லிவிட்டு கோழி சாப்பிடக்கூடாது என்றால் ஏன் என்று கேட்பேன். பணம் தான் கட்டிவிட்டீர்களே, ஏன் கோழி சாப்பிடக்கூடாது, ஆட்டுக்கறி சாப்பிடாதே ஏன் என்று கேட்பேன். அப்படி என்றால் நீங்கள் சொன்னது பொய்யா? நான் சாப்பிட விரும்பும் அனைத்திற்கும் பணம் கட்டிவிட்டதாக சொன்னீர்கள் அல்லவா? வாழ்நாள் முழுவதும் நான் சாப்பிடலாம் என்றீர்கள். இப்பொழுது ஏன் கோழி கூடாது என்கிறீர்கள்? ஏன் இந்த தடை? அப்படி என்றால் நீங்கள் சொன்னது பொய். இயேசு கிறிஸ்து நமது பாவங்களுக்காக மரித்தார் என்றால் நாம் கற்பழிப்பதில் பிரச்சனை என்ன? நாம் திருடுவதில் பிரச்சனை என்ன உள்ளது? அறிவுபூர்வமாக யோசித்து பார்த்தால் இதை யாராலும் புரிந்து கொள்ளவே முடியாது. இதுவே எனது பதில்.
கேளுங்கள் சகோதரரே. இரண்டாவது கடைசி கேள்வி பாஸ்டர் ருக்னி அவர்களுக்கு, உங்களுக்கானது.
என்னோட கேள்வி சார் ருக்னி அவர்களுக்கு. உங்களுக்கே தெரியும், எல்லா நாடுகளும் அது தன்னோட குற்றவியல் சட்டங்களை கொண்டிருக்கு. அதோட யாராவது ஒருவர் தவறு செய்தால் அந்த நாட்டின் குற்றவியல் சட்டப்படி தண்டிக்கப்படுகிறார்கள். அண்ட் அதோட அது மட்டும் இல்லாம நீங்க பத்திரிகையை படிச்சீங்கன்னா கொலைகள், கற்பழிப்புகள் எல்லாம் இந்த உலகத்துல தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். அது மட்டும் இல்ல, நீங்க